வணக்கம். இன்றைக்கி நாம் இன்னொரு புது டிசைன் பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 4.5 இன்ச்சில் ஸ்கொயராக ஒரு கிளாத் கட் பண்ணியிருக்கேன். அதே 4.5 இன்ச்சில் நான் ரவுண்டு கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சர்க்கிளில் ஒன்று கட் பண்ணியிருக்கேன். இதை என்ன பண்ணணும்னா சென்டர் பார்த்து நம்ம ஒரு கோடு போட்டுக்கணும். போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம சென்டர் பார்த்து இப்படி மடிச்சிங்க அப்படின்னா நமக்கு மடிச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணால் ஒரு அடையாளம் வரும். அந்த அடையாளத்து மேலே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்படி சென்டர் பார்த்து கோடு போட்டுக்கிட்டு இதை என்ன பண்ணலான்னா இந்த ஆப்போசிட் கார்னரை இப்படி ஒன்றா வச்சு இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இன்னொரு மடிப்பு இப்படி மடித்து நம்ம கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த கோட்டு மேலே அப்படியே வச்சுக்கலாம். இங்கேயும் சென்டர் பார்த்தா இந்த கார்னர் வரணும், அதை பார்த்துக்கோங்க. இதை அப்படியே மடிச்சுக்கலாம். உங்களுக்கு சென்ட்ரு இப்போ தெரியணும் அப்படின்னா இங்கேயும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அது மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ கயிறு எடுத்துக்கலாம். இது மேலே வைக்கிறோம். கரெக்டாக சென்டர் பார்த்து வைக்கணும். நாட் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை அப்படியே மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இப்படி கரெக்டாக இப்படி இங்கே எப்படி நம்ம போட்டிருக்கோம் ஸ்லாண்டிங்காக வந்திருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இங்கேருந்து இப்படியே போட்டுட்டு வந்துடணும். நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ அப்படியே திருப்பிக்கலாம். இருமா இருமா. இப்போ அப்படியே திருப்பிக்கலாம். பாருங்கள், நிறைய அழகான நாட் நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி ப்ளவுஸில் நம்ம வைக்கும்போது சாரி ஒரு கலரு, ப்ளவுஸ் ஒரு கலர், இந்த மாதிரி டபுள் கலராக நம்ம வைக்கும்போது ரொம்ப அழகாக வரும். பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.